السلام عليكم ورحمة الله وبركاته. قال الله سبحانه وتعالى في كلامه: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ألم تر إلى الذين نهوا عن النجوى ثم يعودون لما نهوا عنه ويتناجون بالإثم والعدوان ومعصية الرسول وإذا جاءوك حيوك بما لم يحيك به الله ويقولون في أنفسهم لولا يعذبنا الله بما نقول حسبهم جهنم يصلونها فبئس المصير. صدق الله العظيم. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, நம் உயிரினும் மேலான உத்தம திருநபி கண்மணி கருவிழி கல்புக்கனி ஹதரத் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கெல்லாம் சொன்னார்கள், நீங்கள் ஒருவருக்கொருவர் சந்தித்து கொண்டால் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு என்று சலாம் சொல்லுங்கள். இது உயிரோடு உள்ளவர்கள் சொல்கின்ற சலாம். அஸ்ஸலாம் அலைக்கும் என்பது அஸ்ஸலாம் அலைக்கும் என்றோ அஸ்ஸலாம் அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி என்றோ வபரகாத்துஹு சேர்த்தோ சொல்லலாம். ஆக அஸ்ஸலாம் அலைக்கும் என்பது இந்த உலகத்திலே ஹயாத்தோடு வாழக்கூடியவர்கள் சொல்கின்ற சலாம். மௌத்தா போன அருவாகள் ஒரு ரூஹு இன்னொரு ரூஹை சந்தித்து கொள்ளும் போது அவர்கள் எப்படி சலாம் சொல்வார்கள் என்றால் அலைக்கும் அஸ்ஸலாம் என்று இப்படி தான் சொல்லுவாங்க. உலகத்தில் வாழும்போது அஸ்ஸலாம் அலைக்கும், உலகத்தை விட்டு போன போது அலைக்கும் அஸ்ஸலாம், அதையே திருப்பி போடுறது. ஏன்னா அவங்க உலகத்தை விட்டு போயிட்டாங்க. அப்போது உயிரோடு இருக்கக்கூடியவர்களும் சலாம் சொல்லணும், மௌத்தா போனவங்களும் சலாம் சொல்லணுங்கிறது இஸ்லாமிய விதி. அல்லாஹு தாலா அப்படி வச்சிருக்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சஹாபா பெருமக்கள் அன்போடு மரியாதையோடு மிகுந்த சங்கையோடு சலாம் சொல்வார்கள். அதே மதீனா ஷெரீஃபில் முனாஃபிக்கீன்களும் வாழ்ந்தார்கள். அவங்களும் சலாம் சொல்லுவாங்க. எப்படி சலாம் சொல்லுவாங்கன்னா வித்தியாசமாக அசல் சலாத்தை மறைச்சி ஒரு மாதிரியாக சலாம் சொல்லுவாங்க. அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், ஒய்தா ஜாவுக்க ஹையவுக்க பிமாலம் யு ஹைக்க பிஹில்லா. நபியே நாயகமே, மதீனாவில் வாழக்கூடிய இந்த முனாஃபிக்கீன்கள் உங்களுடைய தர்பாருக்கு வந்தால் அல்லாஹ் எப்படி உங்களுக்கு சலாம் சொன்னானோ, அல்லாஹ் அழகான காணிக்கையை எப்படி உங்களுக்கு கொடுத்தானோ அந்த மாதிரி காணிக்கையை, அதாவது சலாத்தா அல்லாஹ் காணிக்கைன்னு சொல்கிறான். ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு செய்கின்ற காணிக்கை. அல்லாஹ்வாகிய நான் நபியை உங்களுக்கு எப்படி காணிக்கை தந்தேனோ, காணிக்கை செய்தேனோ, அதை மாதிரி காணிக்கையை செய்யாமல் இவனோ எப்படி சொல்கிறானோ வேறு விதமாக சொல்கிறார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். இந்த முனாஃபிக்குங்கள் எப்படி சொன்னாங்கன்னா, ரசூலுல்லாஹ்வுடைய தர்பாருக்கு வரும்போது அஸ்ஸலாமு அலைக்கும் அஸ்ஸாமு அலைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அஸ்ஸாமு அலைக்க அல்லது அஸ்ஸாமு அலைக்கும். அஸ்ஸாமுன்னா என்ன? மரணம், மௌத்துன்னு அர்த்தம்.
ஓ மனிதரே, உங்களுக்கு சீக்கிரம் மௌத்து வரட்டும் அப்படின்னு அது சொல்லும். கருத்து என்ன, நீங்கள் நாசமாக போட்டோம், அல்லாஹ் காப்பானாக. அவனை முனாஃபிக்குங்களுடைய கருத்து சீக்கிரம் இவர் என்ன செய்யணும், தொலைஞ்சு போகணும் அப்படிங்கிறது. அப்போ ரசூலுல்லாஹ்க்கு இது தெரியும், இவனும் அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லலை, அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு சொல்கிறானுவ அப்படின்னு ரசூலுல்லாஹ்க்கு தெரியும். அப்போ ரசூலுல்லாஹ் வாலைக்கும் அப்படின்னு மட்டும் சொல்லிடுவாங்க. இது உங்களுக்கு தாண்டான்னு அர்த்தம். அதுக்கு பேர் என்ன, ரசூலுல்லாஹ் வாலைக்கும் சலாம் சொல்ல மாட்டாங்க. அவனு சொன்னதையே வாலைக்கும் வாலைக்கும் சாம் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. வாலைக்கும் அவ்வாறே உனக்கு ஏற்படும்டா அப்படின்றாங்க. கடைசியில் இது என்னாச்சுன்னா, ரசூல்லாவுடைய பத்வா வாங்கினவன் எவன் இந்த துன்யாவில் உருப்படுவான்? கடைசியில் இந்த முனாஃபிக்கீன்கள் சிலர் அடிமையாக்கப்பட்டார்கள், சிலர் நாடு கடத்தப்பட்டார்கள், சிலர் கொலை செய்யப்பட்டார்கள். இதுக்கெல்லாம் காரணம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பத்வா தான். ரசூல்லாவுடைய பத்வா ஏன் கிடைச்சது? இவனு ரசூலுடைய தர்பாரில் மரியாதை குறைவாக நடந்த காரணத்தினால தான். அப்போ இந்த ஆயத்திலிருந்து என்ன தெரிகிறது? அல்லாஹு தாலா நபியை எப்படி நபியிடத்தில் ஓ மனிதர்களே நீங்கள் சலாம் சொல்லணும்னு நமக்கு பயிற்றுவித்து தந்தானோ அப்படி சொல்லணும். இது அல்லாஹ் எப்படி சொல்கிறான்னா, ஒய்தா ஜாவுக்கு ஹையோக்கு பிமாலம் யுஹைக்க பிஹில்லாஹு, அல்லாஹு தாலா உங்களுக்கு சலாம் சொன்ன மாதிரி இவன் சொல்லலை, யா நபி அல்லாஹ் அப்படின்னு சொல்கிறான். அப்போ அல்லாஹு தாலா நபியை எப்படியெல்லாம் நமக்கு சொல்லி தந்தானோ அப்படித்தான் நாம் நபியை சொல்லணும், நினைக்கணும், பேசணும், புத்தகத்தில் எழுதணும். அப்போ அல்லாஹ் சொன்னதற்கு விரோதமாக நபியினுடைய தர்பாரிலேயோ அல்லது வேறு இடத்திலேயோ ரசூலுல்லாவை பற்றி பேசும்போது, நினைக்கும்போது, எழுதும்போது மாற்றமாக அதபு குறைவாக ஒருவன் பேசினால் எழுதினால் அவன் இஸ்லாமிய வட்டத்தை விட்டு வெளியேறி விடுவான் என்பது இந்த ஆயத்திலே ஆதாரம் இருக்கிறது. அப்போ ரசூலுல்லாஹ் பற்றி அல்லாஹ் குர்ஆனில் எப்படியெல்லாம் சொல்கிறான்? யா ஐயுஹன் நபியு, யா ஐயுஹர் ரசூலு, இப்படி புனிதமான உயர்வான வார்த்தைகளை சொல்கிறான். யா ஐயுஹல் முஸ்ஸம்மில், யா ஐயுஹல் முத்தஸ்ஸிர், நபி என்றான், ரசூல் என்றான், முஸ்ஸம்மில் போர்வை போர்த்தக்கூடியவரே என்றான். இப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறப்பு பட்டங்களை சொல்லித்தான் சொல்கிறான். குர்ஆனில் எங்கேயாவது ஓ மனிதரே என்று அல்லாஹ் சொல்லலை. இன்னைக்கு வஹாபிகள் ரசூலுல்லாஹ் வந்து நம்மளை மாதிரி சாதாரண ஆள் தானே அப்படிங்கிறாங்க. அப்புறம் நம்மளை மாதிரி சாதாரண ஆள் தான்னா அப்போ நுபுவத்து இல்லைன்னு அர்த்தம், அவங்க நபி கிடையாதுன்னு அர்த்தம். இப்போ இந்த ஆயத்து நமக்கு ஈமானை காப்பாற்றுறதுக்கு மிகப்பெரிய உயர்ந்த பாடத்தை தருது.
நான் என்னுடைய திருநபியை எப்படியெல்லாம் சொன்னேனோ அதை மாதிரி மனிதர்களை நீங்கள் சொல்லுங்கள். இப்படி சொல்லாததுனால தான் மதீனா வாழ்ந்த அந்த முனாஃபிக்கின்கள்லாம் நாசமாக போனானுவர். அவனை எல்லாம் எங்கே போய் சேர்ந்தானுவ? நரகவாதிகள் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். ஹஸ்புஹும் ஜஹன்னம் யஸ்ரோனஹா ஃபபீசல் மசீர். அந்த முனாஃபிக்கின்கள் நான் சொன்ன மாதிரி ரசூலுடைய தர்பாரில் நடந்து கொள்ளாதனால அவர்களுக்கு நரகமே போதும், அங்கே போய் சேருவானுவா, அவனோட மீளும் இடம் அதுதான் என்று அல்லாஹ் தாலா சொல்கிறான். இப்படி சொல்லி உலக மக்களையெல்லாம் எதி எச்சரிக்கிறான். நீங்களும் இந்த நபி இடத்துல உஷாராக இருக்கணும். நபியை நான் நபின்னு சொல்கிறேன், ரசூல்னு சொல்கிறேன், முஸ்தமில்னு சொல்கிறேன், முத்தஸ்ஸிர்னு சொல்கிறேன். இதை மாதிரி உயர்ந்த சிறப்பான இந்த பட்டங்களை கொண்டு என்னுடைய நபியை நீங்கள் எழுதணும், பேசணும், நினைக்கணும், சொல்லணும், எல்லாம் செய்யணும். இதற்கு மாற்றமாக நீங்கள் அதபு குறைவாக நடந்தால் உங்களுக்கும் அந்த கதிங்கிற தத்துவத்தை கருத்தை அல்லாஹ் தாலா வச்சுருக்கிறான். இப்போ ரசூல்லா ஒரு போஸ்ட்மேன், அவங்க வந்தாங்க போனாங்க. போஸ்ட்மேன் என்ன செய்வார்? தபாலை தருவார், போயிடுவார். அது மாதிரி ரசூல்லா வந்தாங்க, குரானை தந்தாங்க, போயிட்டாங்கன்னு சொல்லி வஹாபிகள் சொல்கிறாங்க. வழிகட்ட இல்யாஸ் தப்லீக் ஜமாத் என்ன சொல்லுது? ரசூல்லாவை தொழுகையில் நினைக்கிறது கழுதையை நினைக்கிறது கெட்டதுன்னு சொல்கிறது. இப்படி எழுதினவன் பேசினவன் எல்லாமே காபிர். அவன் ஆயிரம் தடவை தொழுதாலும் சரி, எத்தனை ரக்காத் அவன் விடிய விடிய நின்று வணங்கினாலும் சரி, அவனுடைய வணக்கம் தொழுகையை அத்தனையும் தூக்கி மூஞ்சில தூக்கி வீசுவான் அல்லாஹு தாலா. இந்த தப்லீக் ஜமாத்தை பற்றி பேசுகிறதுக்கும் வஹாபிகளை பற்றி பேசுகிறதுக்கும் சில இடங்களில் தடை விதிக்கப்படுது. அந்த தடையை உலமாக்கள் மதித்து மக்களுக்கு சொல்லாமல் இருந்தால் உலமாக்கள் நாளைக்கு நரகத்துக்கு போயிடுவாங்க. எனவே இந்த மார்க்க விஷயத்தில் உஷாராக எச்சரிக்கையாக இருக்கணும். உலகம் நம்ம கையை விட்டு போயிடும், ஆகிரத்து தான் நிரந்தரம். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் நம் உயிருக்கும் மேலானவர்கள். அவங்க தான் நமக்கு வேணும். அவங்கள தவிர இந்த துன்யாவில் எதுவுமே நமக்கு தேவையில்லை. எல்லாமே நம்ம காலுக்கு கீழே தூக்கி வீசணும். அல்லாஹு தாலா நமக்கு வாழும்போதெல்லாம் ஈமானிலே உறுதியையும் உயர் உயர்வையும் சத்தியத்திலே நிலைப்பாடாக நிற்கின்ற தன்மைகளையும் அசத்தியத்தை எதிர்க்கின்ற ஆற்றலையும் துணிவையும் எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹு தாலா நம்முடைய சந்தானங்களுக்கும் எப்போதும் தந்து பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நம்முடைய உயிருக்கும் மேலாக மதித்து நீண்ட நாள் இந்த உலகத்திலே நல்லமல் செய்து நாம் வாழ்ந்து வஃபாத்தாகும்போது லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திரு கலிமாவோடு வஃபாத்தாக எல்லாம் வல்ல நம்ம அல்லாஹ் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி வஸல்லிம். அல்லாஹும்ம ஸல்லி அலா ரசூலிக சய்யிதினா மௌலானா முஹம்மத் வ அலா ஆலிஹி. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர்.